நினைக்கிறேன். இறுதியா ஐயா காசிநாதன் அவர்களையும் ஐயா வைகோ அவர்களையும் தங்கள் கருத்துக்களை கூற அழைக்கிறேன்.
தலைவர் வைகோ அவர்களுக்கும் இனிய நண்பர் Kolathur Mani அவர்களுக்கும் விடுதலை ராஜேந்திரன் அவர்களுக்கும் தம்பி எழிலன் அவர்களுக்கும் இங்கு குழுமி இருக்கின்ற மருத்துவர்கள், இங்கு ஓவியர் மருது போன்றவர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். அனைவருக்கும், குழுமி இருக்கிற அனைவருக்கும் எனது பணிவான வணக்கம். பூங்குழலி அவர்கள் நமக்கு தெரியும், உலகெங்கும் வாழ்கிற தமிழர் நெஞ்சங்களில் நிலை பெற்றிருக்கிற அரும்பெரும் தலைவர் பழ நெடுமாறன் அவர்களுடைய மகள், துணிச்சலானவர், தமிழினத்தை பற்றி சிந்திக்கிறவர். தன்னுடைய சின்ன அகவையிலேயே பேரறிவாளனுடைய தாயாரை ஒரு பெரிய கதாபாத்திரமாக்கி ஒரு நூலை கொண்டு வந்தவர் பூங்குழலி அவர்கள். ஓயாத தமிழீழ மக்களுக்கான போராட்டத்தில் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறவர். அவர் இந்த சிறப்பான அந்த ஆவணத்தை, ஆவண திரைப்படத்தை உருவாக்கியிருக்கிறார். பல தோழர்களோடு சேர்ந்து இணைந்து உருவாக்கியிருக்கிறார். இது ஒரு ஒரு அறிவியல் திரைப்படம், அறிவியல் மூலம் அறிவூட்டுகிற ஒரு திரைப்படம். என்னை பொறுத்தவரை இந்த சாதியம் என்பதை எடுத்துக்கொண்டால் நாங்கள் இலக்கியர்கள் எல்லாம் தோற்று போனவர்கள். அதை நான் சொல்லியாக வேண்டும். இலக்கியர்கள் ஆற்றல் மிக்கவர்கள், வலிமை மிக்கவர்கள் என்றெல்லாம் சொல்கிறார்களே, ஆனால் தமிழினத்தை பொறுத்தவரை சாதியம் என்பதை எடுத்துக்கொண்டால் இலக்கியர்கள் தோற்று போனவர்கள். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்று வள்ளுவன் சொன்ன பிறகு, அதற்கு பிறகு திருமூலர் பிறந்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்று சொன்ன பிறகு, அதற்கு பின்னால் ஔவையார் வந்து சாதிகள் இல்லையடி பாப்பா என்று இலக்கியம் செய்த பிறகு, அதற்கு பிறகு கம்பன் வந்து மன்னர்கள் நெஞ்சினில் வேடர் விடும் சரம் பாயாத ஒன்று சொன்னதற்கு பிறகு, பாரதியார் வந்து சாதிகள் இல்லையடி பாப்பா என்று இலக்கியம் செய்த பிறகு, பாவேந்தர் வந்து இருட்டறையில் உள்ளதடா உலகம் சாதி இருக்கின்றது என்பானும் இருக்கின்றானே என்று இலக்கியம் எழுதிய பிறகு, இவ்வளவு இலக்கியத்தை இரண்டாயிரம் ஆண்டுகளாக நாம் ஓயாது பணத்தியாவது ஏதடா, பறைச்சியாவது ஏதடா, இறைச்சி தோல் எலும்பிலும் இலக்கமிட்டிருக்குதோ என்று சித்தர்கள் எல்லாம் இலக்கியம் செய்த பிறகு, இரண்டாயிரம் ஆண்டுகளாக இலக்கியர்கள் இத்தனையும் செய்த பிறகு இன்றைக்கும் சாதி கொடுமையாக தலைவிரித்தாடுவதை நாம் பார்க்கிறோம். இலக்கியர்கள் தமிழினத்தில் தோற்று போனவர்கள். இதை நாம் ஒப்புக்கொண்டாக வேண்டும். அப்படி இலக்கியத்தால் கூட ஒரு மாற்றத்தை கொண்டு வர முடியாத இந்த கொடுமையான சாதியம், அதை அழிப்பதற்கு ஒரு அறிவியல் அடிப்படையில் ஒரு பார்வையில் இந்த திரைப்படம் வந்திருப்பதை உண்மையிலேயே நான் பாராட்டுகிறேன். சிந்திக்க வைக்கிறது இந்த திரைப்படம், என்னை பொறுத்தவரை சிந்திக்க வைக்கிறது. இந்த அடிப்படையில் சிந்தித்தாவது இயல்பாக நம்முடைய குழந்தை கூட ஒரு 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 ஊனமுற்ற குழந்தையாக பிறந்து விடுமோ என்ற ஒரு கவலையை இந்த மக்களிடத்தில் உண்டாக்கியாவது இந்த சாதியை ஒழிக்கலாமா, அறிவியல் அடிப்படையில் ஒரு உண்மையை சொல்கிறோமே என்று ஒரு அக்கறையோடு இந்த செய்தி சொல்லப்பட்டிருக்கிறது. ஆகவே நான் அதிகமாக இதை பற்றி பேச விரும்பவில்லை. இது ஒரு நல்ல முயற்சி, ஒரு பெரிய முயற்சி, ஒரு சிறந்த முயற்சி, தேவையான ஒரு முயற்சி. நான் பூங்குழலி அவர்களை மனம் நிறைய பாராட்டுகிறேன். அவரோடு கூட இதில் இணைந்தவர்களை பாராட்டுகிறேன். எழிலன் போன்றவர்களை எல்லாம் பாராட்டுகிறேன். நன்றி, வணக்கம்.